Hi guys, welcome back. Super நீங்கள் பொருளை பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ குயிக்காகவும் ஷார்ட்னு ஸ்வீட்டாக எடிட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள் கிட்ட இருக்கிற அலைட் மோஷன் ஆப்பை ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நான் கொடுத்த ப்ரீசெட்டை நீங்கள் இன்புட் பண்ணி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வந்து பண்ண இதில் இப்படி தான் ஷோ ஆகும். ஸோ இதில் எடிட் பண்ணுறது வந்து பண்ணாக்க ரொம்பவே ஈஸி தான், சிம்பிளாக தான் கொடுத்துருக்கேன். ஸோ இதில் நம்ம எப்படி எடிட் பண்ண பார்த்துடலாமா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இதில் எடிட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நீங்கள் எடிட் பண்ணுற பிக் வந்து பண்ணாக்க நம்ம எடிட் பண்ணோம். ஸோ அது எப்படின்னு பாட்டு வந்துடலாமா? ஸோ அதுக்கு வந்து இப்போ நான் அப்படியே நீங்கள் பேக் போயிட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து ஒரு நேடேஸில் ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்துட்டு மீடியா கொடுத்து நீங்கள் எடிட் பண்ண பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே மோட்ஸ் இருக்குது, அதை நீங்கள் செலக்ட் போயிட்டு சைடில் இருக்கிற தேர்ட் ஆப்ஷன் போய்ட்டு உங்கள் பிக்கு தோமா லைட்டாக நீங்கள் ஜூம் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் இருக்குது, அதுக்கு போய்ட்டு உங்களுடைய பிக்கு தோமா அசைன் பண்ணி கரெக்டாக வந்து பண்ணாக்க நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலில் சூப்பர் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இதில் கிரே ஃப்ரம் பெஞ்ச் இருப்பாருங்க கீழே, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு லாஸ்ட்டாக இன்ஃபோன் இருக்கா, அது கிளிக் பண்ணாலே போதும். ஸோ இது வந்து பண்ணாக்க நானேஸில் கன்வெர்ட் ஆகும். இது வந்து பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. இதே சேம் மெத்தடில் நீங்கள் எடிட் பண்ணுற ஒரு பிக்கும் வந்து பண்ணாக்க நானேஸில் கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம பிக் ஆட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே, ஸோ மறக்காமல் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பண்ணிவிட்டு அப்படி நீங்கள் பேக் போயிட்டு இப்போ நாம் இன்புட் பண்ண ப்ராஜெக்ட்டை ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து பண்ண உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இதில் எப்படி பிக் ஆட் பண்ண பார்த்தலாமா? ஸோ சாங்குக்கு மேலே வந்து பண்ண ஒரு ஆரஞ்சு கலர் இருப்பாருங்க, அந்த லேயர் நீங்கள் கிளிக் போயிட்டு சைடில் கலஃபி இருக்கா அதை கிளிக் பண்ணுறீங்க. இந்த சைடில் ஸ்டார்க்னு இருக்கா அதை கிளிக் போயிட்டு இப்போ நீங்கள் எடிட் பண்ணி அந்த பிக் வந்து பண்ணி இந்த இடத்துல நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே காலில் ப்ளஸ் இருப்பாருங்க, அது கிளிக் பண்ணாலே போதும், கரெக்டாக வந்து பண்ணாக்க அதில் ஆட் ஆயிரும். உங்களோட பிக்கு கொஞ்சம் சைஸு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது கம்மியாக இருக்குனாக்கா அது எப்படி ஃபிக்ஸ்னு சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பேக் போயிட்டு கீழே மோட்ஸ் இருக்கா அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த சைடில் இருக்கிற ஃபஸ்ட் ஆப்ஷன் யூஸ் பண்ணி உங்களோட பிக்கு மாதிரி லைட்டாக வந்து நீங்கள் மூவ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணிக்கு நீங்கள் ஜூம் பண்ணுறது ஜூம் இன் பண்ணுறது வந்து பண்ணாக்க உங்கள் வரலால் இந்த மாதிரி நீங்கள் மூவ் பண்ணி கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. ஓகே, ஸோ தான். ஸோ நெக்ஸ்ட்டு அந்த பிக்குக்கு மேலே ஒரு லேயர் கொடுத்துருக்கோம் பாருங்கள், அந்த லேயர் நீங்கள் கிளிக் போயிட்டு சைடில் கலஃப் இருக்கா அதை கிளிக் பண்ணிவிட்டு ஸோ இப்போ வந்து பாருங்க நீங்கள் எந்த மாதிரி பிக் ஆட் பண்ணாலும் ஸோ அதுக்கு ரிலேட்டடாக இருக்கிற மாதிரி கலர் வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க. இல்லை அந்த பிக்குக்கு கொஞ்சம் இதாக இருக்கிற மாதிரி கூட வந்து பண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது கூட பார்க்குறதுக்கு நல்லதாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணி நீங்கள் கலர் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க அப்படி நம்ம பேக் போய்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து பண்ணாக்க அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் அப்படி நீங்கள் மூவ் பண்ணாக்க இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இப்படி தான் ஷோ ஆகும். இதில் எப்படி பிக் ஆட் பண்ணணும் பார்த்தலாமா? ஸோ ஃபஸ்ட் வந்து பண்ணாக்க இந்த கேஃபாக இருப்பாருங்க, இதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பிக் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அதுக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு ஆரஞ்சு கலர் இருக்கா அந்த லேயர் இங்கே கிளிக் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பில் இருக்கா அது இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் மாதிரி போயிட்டு காப்பி பண்ணாது அதே பாக்ஸ் உங்களுக்கு பேஸ்லேயே கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கிழக்கு வந்துட்டு நெக்ஸ்ட் மாதிரி இருக்கா நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் வந்து பண்ண எக்ஸ்ட்ரா இருக்குது, ஃபிக்ஸ் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு அந்த லேயர் நீங்கள் கிளிக் போயிட்டு சைடில் ஸ்பீட் இருப்பாருங்க கீழே, அது நீங்கள் செல்ல போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாக்கா அது வந்து பண்ணாக்கா டைம் ஏற்ற மாதிரி கம்ப்ரெஸ் ஆகும். மறுபடியும் நம்ம பேஸ் போயிட்டு ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே கொண்டு வந்துருக்கலாம். ஸோ இதுவும் கொஞ்சம் இதாக இருக்குது, கம்ப்ரெஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுவும் அதே மாதிரி தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் இருக்குது. ஜஸ்ட் அந்த ஸ்பீடை யூஸ் பண்ணி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது சேமத்தில் வந்து பண்ணாக்க சாங் எண்டு வரைக்கும் நம்ம ஆட் பண்ணிக்கலாமா? ஓகே, ஜஸ்ட் நான் வந்து பண்ணாக்க ஆட் பண்ணியாச்சு. இப்போ நாம் இதில் எடிட் பண்ணுற பிக்கை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டில் இருக்கிற அந்த ஆரஞ்சு கலர் கிளிக் போயிட்டு கீழே கலஃப் இருக்கா அதை கிளிக் பண்ணிக்க, இந்த சைடில் ஸ்டார்க்னு இருக்கா அது கிளிக் போயிட்டு இப்போ நான் நேனஸில் கன்வெர்ட் பண்ண சொல்லி ஸோ அதில் நீங்கள் எடிட் பண்ண பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே காலில் புதுசாக இருப்பாருங்க, அதை கிளிக் பண்ணையில் போதும் கரெக்டாக அந்த ஃபில் இந்த பிக் ஆட் ஆயிரும். உங்களோட பிக்கு கொஞ்சம் சரி ஆட் ஆகலைனாக்கா அப்புறம் நீங்கள் பேக் போகிறீங்க, கீழே அமௌண்ட்ஸ் இருக்குது அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சைடில் இருக்கிற ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணி உங்களோட பிக்கு தும்மா லைட்டாக நீங்கள் மூவ் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட் தேர்ட் ஆப்ஷன் யூஸ் பண்ணி உங்களோட பிக்கு தகுந்த சைஸ் இன்க்ரீஸ் பண்ணுறது இல்லை கம்மி பண்ணுறது நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டில் பண்ண பாருங்கள், அதே சேம் மெத்தட் நீங்கள் எடிட் பண்ணுற ஒவ்வொரு பிக்கும் வந்து பண்ணாக்க ஜஸ்ட் அந்த ஆரஞ்சு கலர் நீங்கள் ஆட் போயிட்டு அந்த பிக்கு கொஞ்சம் சைஸ் அப்படி இப்படி இருந்துச்சுனாக்கா மோன்சல் போயிட்டு கரெக்டாக நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நான் வந்து பண்ணாக்கா லாஸ்ட் வரைக்கும் ஆட் பண்ணிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் நம்ம இதுக்கு வந்து பண்ணாக்க டெம்ப்ளேட் ஆட் பண்ணிடலாமா நீங்கள் பொருளை பார்த்த மாதிரி. ஸோ அது கரெக்டாக வந்து பண்ணாக்க இந்த புக் மார்க் வந்துக்கும் கரெக்டாக 3.28 செகண்ட் கிட்ட வந்துட்டேன். கீழே ப்ளஸ்ஸும் கொடுக்கு மீடியா கொடுத்துட்டு இந்த டெம்ப்ளேட் வந்து பண்ண மெட்டில் கொடுத்துருக்கா நீங்கள் டவுன் பண்ணிக்கங்க. ஜஸ்ட் இதை நம்ம செலக்ட் போயிட்டு மேலே காலில் ப்ளஸ் இருப்பாருங்க, அது வந்து பண்ணுங்க கிளிக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு மேலே ஆட் ஆகிடுச்சா இது லாங் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக இந்த இடத்துல வெளியே இருப்பாருங்க, அதுக்கு கீழே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. இதை லாங் ப்ரெஸ் பண்ணி கொஞ்சம் வந்து பண்ணாக்க நம்ம மூவ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இது லாஸ்ட் இருக்கா நம்ம செக் பண்ணிடலாமா? ஸோ லாஸ்ட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது, கரெக்டாக லாஸ்ட் மாதிரி போயிட்டு அந்த வீட்டை நீங்கள் செலக்ட் போயிட்டு எந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணி கட் பண்ணிட்டு இருக்குங்க. இப்போ நீங்கள் ஆட் பண்ணால் அந்த வீட்டை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மோட்ஸ் இருக்கா அது கிளிக் போயிட்டு சைடில் இருக்கிற தேர்ட் ஆப்ஷன் யூஸ் பண்ணி கரெக்டாக உங்களோட கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ அப்படி நம்ம பேக் போய்க்கலாம். ஸோ நீங்கள் வந்து பண்ண பிரில் ரெண்டு விதமாக பார்த்துருங்க. அந்த செகண்ட் அந்த டெப்ளேட் பாருங்கள் இந்த இடத்துல. ஸோ ஒன்று வந்து பண்ணாக்க ஒயிட் கலரில் வந்து பண்ணாக்க ஷூ ஆகும், இன்னொன்று வந்து பண்ணாக்க அந்த ஒயிட் கலர் இல்லாமல் பிக்கு மட்டும் வந்து பண்ணாக்க லைட்டாக உங்களுக்கு ஷூ ஆகும். பேக்ரவுண்டில் வந்து பண்ணாக்க நான் வேறு கலர் கொடுத்துருவேன். ஸோ அது ரெண்டுத்தையும் எப்படி ஃபிக்ஸ் பண்ண உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட் வந்து பண்ணாக்க ஒயிட் கலர் நீங்கள் ஆட் பண்ணிங்கனாக்கா ஜஸ்ட்டு இந்த டெம்ப்ளேட் நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு அந்த வீடியோ நீங்கள் செலக்ட் போயிட்டு பிளெண்டிங் ஆப்போசிட் இருக்கா அதுக்கு போயிட்டு லைட்டில் ஸ்க்ரீன் கொடுத்தா மட்டும் போதும், இது வந்து பண்ணாக்க உங்களுக்கு ஆட் ஆயிரும். ஸோ இன்னொரு விதமாக பார்த்தீங்களா, ஜஸ்ட் அது எப்படி ஃபிக்ஸ்னு சொல்கிறேன். ஸோ அதுக்கு அந்த டெம்ப்ளேட் கிளிக் போயிட்டு பிளெண்டிங் ஆப்போசிட்டில் நார்மல் கொடுத்துக்கலாம். ஓகே, இப்போ அப்படி நீங்கள் பேக் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்ட்டில் மேலே குரோமாக்கே இருக்கா அதுங்க கிளிக் பண்ணிவிட்டு சேடோ செட்டிங் இதை கிளிக் பண்ணிக்கும். இந்த கீ கலர் பாருங்க, இது வந்து நீங்கள் கிளிக் போயிட்டு ஒயிட் கலர் நீங்கள் கொடுத்துங்க. ஓகே, முடிஞ்சிச்சா? இப்போ அப்படி நீங்கள் பேக் போய்க்குங்க. இதில் பிளெண்டிங் ஆப்போசிட் இருப்பாருங்க, அது கிளிக் போயிட்டு லாஸ்ட் மூவ் பண்ணால் மாஸ்க் இருக்கும், உள்ளே போனீங்கன்னாக்கா இன்னொரு மாஸ்க் எஃபெக்ட் இருக்கும். அது கிளிக் பண்ணையில் போதும் இந்த டெம்ப்ளேட் வந்து பண்ணாக்க கரெக்டாக அந்த பிக்கில் ஆட் ஆகும். ஸோ இப்போ நம்ம வந்து பண்ணாக்க நம்ம ஆட் பண்ண அந்த பிக்கையும் அந்த வீடியோ வந்து பண்ணாக்க ஒரு குரூப் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு பிக்கில் இருந்து சைடில் கண்ணு மாதிரி இருப்பாங்க, இந்த இடத்துல லாங் ப்ரெஸ் பண்ணி ஒன் பண்ண வந்து பண்ணாக்க நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்க. கரெக்டாக அந்த வீடியோ வரைக்கும் நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே குரூப் ஆப்ஷனில் ஃபஸ்ட் ஒரு பாக்ஸ் இருக்கா, அது கிளிக் பண்ணாலே போதும். இது வந்து பண்ணாக்க ஒரு குரூப் வரும். இப்போ நம்ம வந்து பண்ணால் பேக்ரவுண்டில் நம்ம கலர் ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ கலர் லேயரு. ஸோ அதுக்கு வந்து பண்ணால் கட் அண்ட் ஃபிக்ஸ் ஃபஸ்ட் starting வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து அந்த ஸ்கொயர் பாக்ஸை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே 3 பட்டன் இருக்கா, அது கிளிக் போய்ட்டு இதில் ஃபுல் கம்ப்ரஸர் பாருங்கள், அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதை வந்து பண்ணாக்க லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த குரூப்பு கீழே கொண்டு வந்து விட்டுக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க லாஸ்ட் வரைக்கும் இந்த லேயர் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த லேயர் கிளிக் போயிட்டு சைடில் கலர் இருக்கா, அது கிளிக் பண்ணிவிட்டு மேலே தேர்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கா, அது கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே செகண்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கா, அது கிளிக் போயிட்டு மேலே பிளாக் ஏரியா வந்து பண்ணாக்க உங்கள் வெள்ளை நீங்கள் மூவ் பண்ணி சென்டருக்கு வந்து கொண்டு வந்து விட்டுக்குங்க. இப்போ கீழே பிளாக்காக இருக்கா, அது கிளிக் போயிட்டு இந்த சைடில் இருக்கிற செகண்ட் ஆப்ஷன் கிளிக் போயிட்டு இந்த ட்ரான்ஸ்ஃபருக்கு நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த சைடில் ஒயிட் கலர் இருக்குது, அது வந்து பண்ணிங்க கிளிக் போயிட்டு இப்போ உங்களுக்கு சைடில் வந்து பண்ணாக்க என்ன கலர் வேணுமோ அந்த கலர் வந்து பண்ணிங்க ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து பண்ணாக்க இந்த கலர் கொடுத்துக்கிறேன். ஸோ நான் வந்து பண்ணாக்க ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஆட் பண்ண அந்த கலர் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் பொருளை பார்த்தோன்னா இன்னொரு லுக் உங்களுக்கு கிடச்சிச்சா? ஸோ இந்த ரெண்டுத்துலையும் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் எடிட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் சூப் பண்ணுறதுக்கு முன்னாடி மேலே செட்டிங் இதை கிளிக் போயிட்டு இந்த ஃப்ரேம் ரேட்டை மட்டும் நீங்கள் சிஸ்டம் மாற்றி நெக்ஸ்ட் நீங்கள் டேட்டா வந்து பண்ணாக்க சூப் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அவ்வளோ நீங்கள் இந்த வீடியோவில் இந்த டவுட் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணால் பார்க்கணுனாக்கா சப்ஸ்கிரைப் மறக்காம கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.